நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் தேவை அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க இல்லையா? 10 ஃப்ரெண்ட்ஸ், 20 ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கையில் நம்ம வாழ போகிறது what ever, ஒரு ஒரு பருவத்துலேயும் ஒரு ஒரு விதமான ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. தொடர்ந்து லைஃப் லாங் நம்ம கூட இருக்க போகிறது 2லேருந்து 3 பேர். ரொம்ப லக்கியாக இருந்தீங்கன்னா சில பேர் 5 பேர்னு சொன்னாங்க. ஒருத்தர் வந்தாலே பெருசு, பட் 2லேருந்து 3 பேர் மேக்ஸிமம் கண்டிப்பாக இருப்பாங்க ஒரு ஒருத்தர் வாழ்க்கையிலையும். இந்த மாதிரி நண்பர்கள் எப்படி இருக்கணுன்றது ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது. நம்ம நண்பராக நமக்கு இருக்கிறவங்க முதல்ல நம்மளை வித்துறக்கூடாது. ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற பேரில் நிறைய பேர் நான் இப்போ பார்க்குறேன், நம்மளை வித்துடுறாங்க இல்லையா? ஸோ முதுகெலும்பு இருக்கிற ஒரு மனிதராக, வேல்யூஸ் இருக்கிற ஒரு மனிதராக, ஒழுக்கங்கள் இருக்கிற மனிதராக, ஒழுக்கங்கள்லாம் பழக்க வழக்கங்களை சொல்லலை, பழக்க வழக்கங்கள் ஒழுக்கம் வேறு, சிந்தனையில் ஒழுக்கம் இருக்கணும். ஏமாத்துறது இருக்கக்கூடாது. அடுத்தவங்க நம்ம நண்பன் இறந்தாலும், நம்ம நண்பன் என்ன ஆனாலும், கெட்ட பேர் வந்தாலும் நம்ம நல்லா இருக்கணும். சுயநலவாதிகள் இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலே முக்கியமாக ஒரு மனிதராக நல்ல மனிதராக இருக்கணும். இது எப்படி டாக்டர் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? கண்டிப்பாக கிடைப்பாங்க. நம்ம ஒரு மனிதராக அந்த மாதிரி இருக்க ஆரம்பித்தோன்னா இந்த மாதிரி மனிதர்கள் வருவாங்க. அதுக்காக கெட்டவங்க லைஃப்பில் வரமாட்டாங்களா டாக்டர் அப்படின்றது கிடையாது, வருவாங்க. பட் உங்கள் நண்பர்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நண்பர்கள் கண்டிப்பாக இருக்காங்க உலகத்தில், மனுஷங்க இருக்காங்க. நான் அப்படி தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் நண்பர்களை. அது என் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருந்துச்சு. ப்ளஸ் இந்த மாதிரி நண்பர்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அவங்க நண்பன் சொல்லிக்கணும். அக்வைண்டன்ஸ் பார்க்குறவங்க பழகுறவங்க எல்லாரையும் நண்பன் சொல்லி சுற்றிட்டு இருந்தீங்கன்னா இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உலகத்தில் உங்களை ஏமாற்றிட்டு விற்றுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது ரொம்ப ஒரு அரிய ஒரு விஷயம், ரொம்ப அழகான விஷயம். இந்த குணத்தில் அட்லீஸ்ட் உங்களுக்கு 1-2 குணங்கள் இருக்கிற மனிதர்களையாக நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா, ஆணோ பெண்ணோ டசன்ட் மேட்டர், உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். 100 ஃப்ரெண்ட்ஸ் 500 ஃப்ரெண்ட்ஸ் தேவையில்லை சோஷியல் மீடியா உலகத்தில் இருக்கிற மாதிரி. பட் உண்மையாக 2-3 பேர் இந்த மாதிரி இந்த தரத்தோடு இருந்தால், தரங்களோடு இருந்தால் அந்த மாதிரி மனிதர்கள் மட்டும் தான் நீங்கள் நண்பர்களாக வச்சுக்கணும். <laughs> அப்போ தான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். That's my learning. என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் அது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன்.